பேராசைப்பட்ட அப்பாவும் பையனும் அங்கே உள்ள எல்லா தங்கத்தையும் எடுத்துகிட்டு வரதுக்காக நிறைய கோதுமை பொம்மையை செஞ்சுக்கிட்டு கயிறு மூலியமாக அந்த கர்ப்பப்பைக்குள்ளே இறங்குறாங்க. அப்பாவை சுற்றி பையன் ஒரு வட்டத்தை போடுறான். அந்த பையிலேருந்து ஒரு கோதுமை பொம்மையை எடுக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது அங்கே ஒரு அஸ்தர் மட்டும் இல்லை, அங்கே எவ்வளோ கோதுமை பொம்மை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அஸ்தராக பிரிஞ்சிருக்கான்னு. இப்போ ஒரு கோதுமை பொம்மையை மட்டும் தூக்கி வீசுறாரு. அந்த கோதுமை பொம்மையை பார்த்த அஸ்தருங்க தங்களுக்குள்ளேயே அடிச்சுக்க ஆரம்பிக்குதுங்க. அடிச்சுக்கிட்டு அதில் ஒரு அஸ்தரை தூக்கி வீசினதில் அந்த வட்டத்தில் பட்ட அந்த அஸ்தர் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான். அப்போ தான் அப்பாவுக்கு தெரியுது நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து தப்பிக்க முடியாதுன்னு. அப்பா தான் கோதுமை பொம்மை எல்லாத்தையும் தான் மேலே கட்டிக்கிட்டு அந்த அஸ்தர் கிட்ட போறாரு. இப்போ அஸ்தருங்கெல்லாம் சேர்ந்து அந்த கோதுமை பொம்மைக்கு அடிச்சுக்க ஆரம்பிக்குதுங்க. அடிச்சு இதுங்க சண்டை போட்டதில் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு இறந்து போயிடுதுங்க. எல்லாமே இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த இடமே எரிஞ்சு போயிடுது. இப்போ அந்த பையன் மட்டும் வெளியில வந்துடுறான். வெளியில வந்து பார்க்கும்போது தான் அந்த சாபம் அவங்க அப்பாவுக்கும் பிடிச்சிக்கிடுது. இப்போ அந்த அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா ஒரு மூட்டையில் உள்ள தங்க காசை அந்த பையன்கிட்ட கொடுக்குறாரு. எனக்கு இந்த தங்கமே வேணாம், எனக்கு இனிமேல் இந்த தங்கத்தை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவையே எரிச்சிட்டு அந்த பையன் அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுறான்.